கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஐஸ்வர்யா வந்து ஓவராக தான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அபிராமி அம்மா காலிலலாம் விழுவுறாங்க. தயவு செஞ்சு என்னை ஏற்றுக்கங்க ஏற்றுக்கங்கிற மாதிரி கதறாங்க. ஐஸ்வர்யா, நீ போலித்தனமாக தான் நடிக்கிறேன்னு பச்சையாக தெரியுது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, என் பையனுக்காக நான் உன்னை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இன்னொரு வாட்டி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் விளாடாதேன்னு அபிராமி அம்மா வந்து பெரிய மனசுப்படி மன்னிக்கிறாங்க. அந்த இடத்துல சத்தியமாக இனிமேட் நான் எந்த விஷயத்துலையும் நான் விளாடவே மாட்டேன், நான் இருக்கிற இடம் கூட தெரியாமல் இருந்துக்கிறேங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கார்த்தி பார்த்தீங்களா, ஒவ்வொரு குடும்பத்தையும் வந்து ஈஸியாக வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கா. ரொம்பவே சந்தோஷம்தான். ஆனால் எப்படி தான் வந்து ரியாவை அடித்து வீட்டை விட்டு துரத்த போகிறான்னு தெரியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ரியா வந்து நம்ம தைரியமாக இருக்கணும்னா ஐஸ்வர்யாவால் மட்டும்தான் முடியும். ஐஸ்வர்யா கிட்ட வந்து உதவி வந்து கேட்குறாங்க. சத்தியமாக என்னால் பண்ண முடியாது, நானே ரொம்ப நாள் கழித்து தான் வீட்டுக்கு வந்து வந்திருக்கேன். வந்தப்போ என்ன சொன்னாங்க நீ ஏன் கவனிச்சல? திருப்பி ஏதாவது வம்புக்கு தும்புக்கு நீ பண்ணேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நான் உன்னை மனுஷனாக கூட ஏற்றுக்க மாட்டேன்னு என் புருஷனும் எங்கள் அத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் வாலண்டியராக வந்து ரிஸ்க் எடுக்க முடியாது. இன்னும் 2 நாளில் வந்து உன்னை வீட்டை விட்டு துரத்துறேன்னு கார்த்தி சொல்லியிருக்கானா, அது உன்னோட பிரச்சனை, நீ தான் சமாளிக்கணும், என்னாலாம் சமாளிக்க முடியாதுன்னு அதிரடியாக வந்து ஐஸ்வர்யா வந்து ஜகா வாங்கிடுறாங்க அந்த இடத்துல. சாரிம்மா, உனக்கு நான் உதவி செஞ்ச போனேன்னு வச்சுக்கேன், இந்த ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ளேயே வந்து என்னை வந்து வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, அதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாதுங்கிற மாதிரி தான் ஜகா வாங்கிடுறாங்க நம்ம ஐஸ்வர்யா அந்த இடத்துல. இவ சொல்கிற லாஜிக் படி கரெக்டு தான். உள்ளுக்குள்ளே நமக்கு பய உணர்வு வருது. இன்னும் 2 நாளில் கார்த்தி என்ன செய்வான் ஏது செய்வான்னு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி தான் பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கார்த்தி ஒரு பக்கம் வந்து ரியாவோட ஹஸ்பண்டை வந்து பார்க்குறாங்க. சார், நான் ஆல்ரெடி வந்து ஆனந்துக்கிட்ட 2-3 டைம் வந்து சொல்லிட்டேன் சார், இருப்பினும் அவரை கேட்காம பிரச்சனை மேலே பிரச்சனை தான் பண்ணுறாப்புல, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கார்த்தி. நான் சொல்கிறதே வந்து காது கொடுத்து கூட நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி ரியா வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காப்புல இருக்குது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் சொல்கிறத எப்படி சார் வந்து ஆனந்த் வந்து கேட்பாங்கங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே நீங்கள் சொல்கிறதெல்லாம் லாஜிக் படி கரெக்ட் தான், இருந்தாலும் எனக்காக இன்னும் 2 டைம் வந்து சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கார்த்தி. ஓகே சார், சொல்லிட்டா போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரியாவோட ஹஸ்பண்டு. சே, கார்த்தி வந்து என்ன செய்வான் எது செய்வான்னு தெரியலையே, உள்ளுக்குள்ளே சமாளித்தாலும் கார்த்தியை நினச்சா பயந்தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எல்லா மருமகளும் வந்து அபிராமி அம்மா கைக்கு வந்து மருதாணி வந்து வச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது நம்மளை மட்டும் ஒதுக்கி வச்சுருக்காங்க, இப்போ என்ன செய்யுதுன்னு தெரியலையே. ஐஸ்வர்யா கூட வந்து வேணா வெறுப்பாக நின்னா கூட அவங்க வந்து ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக என்னை வந்து அவங்க கூட்டத்துக்குள்ளே வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.
அத்தை நான் வேணால் வைக்கட்டான்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டோன்னே, யாருக்கடி யார் அத்தை, நான் பார்த்துக்கிறேன் அத்தை, நீங்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து தனியாக வந்து ரியா கையை பிடிச்சி இழுத்து தர தரன்னு வராங்க. நீ கையை விட்றி அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் 2 நாளில் என் புருஷன் தான் உன்னை வீட்டை விட்டு துரத்துறேன்னு இருக்கார்ல, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ எல்லாம் இங்கே நிற்கக்கூட முடியாது அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க நம்ம தீபா. ஏய் கார்த்தியை விட நான் 1000 பேரை பார்த்தவன், அப்படி இருக்கும்போது கார்த்தியெல்லாம் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படியா, சரி கார்த்தியோட திட்டம்லாம் உனக்கு தெரியும், அதை எதிர்த்து நிற்கிற அளவுக்கு நீ மாஸ் பண்ண போறியா, உன்னால் எதுவுமே செஞ்சு கிழிக்க முடியாதுன்னு அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம தீபாவும் வந்து வம்பிழுக்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம தீபா மட்டும் வந்துட்டு அபிராமி அம்மா கையை வந்து அலங்காரம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வயசுக்கு மேலே எனக்கு மேக்கப்பு இதெல்லாம் தேவையா, கைக்கெல்லாம் மெஹந்தியெல்லாம் வச்சா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, பார்க்குறவங்க 3 மருமகள்ல இல்லை 3 பொண்ணுங்களும் அவங்க பெற்ற பொண்ணு மாதிரியே வந்து அம்மா வந்து கவனிக்கிறாங்கன்னா பெருமிதமாக வந்து பார்ப்பாங்க. இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, உங்கள் கௌரவத்தை இன்னும் வந்து தூக்கி தலை நிமிர்ந்து நிற்க வைக்க வேணாமா, அதுக்காக தான் நாங்கள் பாடுபடுவோன்னு அதிரடி மாதம் வந்து பேசணுன்னு இதெல்லாம் கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏகப்பட்ட வீட்டில் வந்து இது மாதிரிலாம் இருக்கிறது இல்லைம்மா, ஆனால் எனக்கு நீங்கள் அமைஞ்சிருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இன்னும் 2 நாளில் வந்து மீனாட்சி இந்த வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம அபிராமி அம்மா கண்டிப்பாக வந்துடுவாங்க, கார்த்தி வந்து சவால் விட்டுருக்காருல, சவாலில் ஜெயிக்காமல் இருப்பாங்களான்னு சொல்லி தீபாலேருந்து எல்லோரும் பாசிட்டிவாக பேசிகிட்டு இருக்கிறப்ப கம்பெனியில் வந்து இருக்காங்க. தம்பி என்ன செஞ்சேனே தெரில தம்பி, மத்தியானம் வந்து லன்ச் டைம் வந்துருச்சு, வாங்க போய் சாப்பிட்லாம். சரிண்ணே, நீங்கள் இன்றைக்கி ஃபுல் ஃபார்மில் தான் இருக்கீங்க போல இருக்கு. ஆமாம் தம்பி அப்படின்னு சொல்லி அருமையாக வந்து நக்கல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. மாணிக்கமும் நம்ம கார்த்தியும் அதே மாதிரி லன்ச் டைமில் சாப்பிட்டு முடிச்சு சாயங்காலம் வந்து வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு கம்பெனிலேருந்து வெளியில் வந்து வராங்க. நம்ம கார்த்தி கிஃப்ட்டு ஏகப்பட்ட ட்ரெஸ்லாம் வந்து வாங்குறாங்க போல இருக்குது. இந்த ஃபங்க்ஷனை வந்து சிறப்பாக வந்து கொண்டாடுறதுக்காக கார்த்தி வந்து இது மாதிரி திங்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. வரும்போது எல்லாருக்கும் வந்து புடவை நகையிலேருந்து எல்லாத்தையும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா இதுதாம்மா என்னோட பரிசு, எடுத்துக்கோங்கம்மா. என்ன கார்த்தி எல்லாருக்கும் வாங்கிட்டியா? ஆமாம்மா, புடவை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீ ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் உன்னோட செலெக்ஷன் என்றைக்குமே பெஸ்ட்டாக தான்ப்பா இருக்கும் கார்த்தி. இல்லைம்மா உங்களுக்கு பிடிச்ச கலரான்னு பார்த்து சொல்லுங்கன்னொன்னே ஜருகையிலேருந்து எல்லோரும் வந்து எக்ஸ்ட்ரானரியாக வந்து எடுத்திருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல கார்த்தி ரொம்ப அருமையாக வந்து எடுத்திருக்கப்பா அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்க. மீனாட்சி அண்ணி வந்து வாங்க வந்து மறுக்கிறாங்க. மீனாட்சி கார்த்தி தான் அன்பா பாசமாக வந்து கொடுக்குறான்ல, உரிமை இருக்குது கொடுக்குறான், நீ வாங்காமல் இருக்கலாம் ரொம்ப தப்புமா, இன்னும் 2 நாளில் நீ வீட்டுக்கு வந்துடுவ, ரியா வீட்டை விட்டு போயிடுவான்னு அவளுக்கே நல்லா தெரியும், நீ வந்து கவலைப்படாமல் இரு சரியா அப்படின்னு சொன்னேன். என்னது கன்ஃபார்மே பண்ணிட்டாங்களா, 2 நாளில் நம்மளை வீட்டை விட்டு துரத்திடுவாங்கன்னு, நீ ஏன் போனால் நல்லதுன்னு கார்த்தி வந்து பேசுகிறாங்க. பார்த்துக்கலாமா அப்படின்னு ரியாவும் கார்த்தியும் சவால் விடுறாங்க.